கலைஞர் நூற்றாண்டு நிறைவு நிறைவு விழா முன்னிட்டு சென்னை கிழக்கு மாவட்ட சார்பாக மாணவர் அணியின் சார் தலைமையில் எங்கள் அமைச்சர் திரு சேகர் பாபு அவர்களும் இந்த விழாவில் சிறப்பாக முறையிலே திரு எங்கள் போக்குவரத்துறை அமைச்சர் சிவசங்கர் அவர்களும் சட்டமன்ற உறுப்பினர் திரு அறிவழகனும் மேயர் அவர்களும் அங்கிருந்து இந்த நிகழ்வில் கலந்து கொண்டு விளையாட்டு உபகரணங்களை மாணவ செல்வங்களுக்கு இந்த நல்ல நிகழ்விலே நாங்கள் வழங்கினோம். இதனால் ஏற்கனவே திராவிட மாடலில் எங்கள் தலைவர் தமிழக முதல்வர் அவர்கள் தலைமையிலே, எங்கள் விளையாட்டுத்துறை அமைச்சர் திரு உதயநிதி தலைமையிலே தமிழ்நாடு சிறந்து விளங்குகிறது. தமிழ்நாட்டிலிருந்து ஒலிம்பிக்ஸுக்கு போட்டியிலே ஒரு தமிழர் விளையாட வேண்டும் என்பதற்காக பல முயற்சிகளை தமிழக அரசு எடுத்துக் கொடுக்கிறது. அதை ஊக்கப்படுத்துகின்ற வகையிலே இந்த நிகழ்வு நடந்து கொண்டிருக்கிறது.
தேமு விஜயபிரபா எல்லா தொகுதியிலையும் வந்து திமுக ஜெயிச்சாங்க, கூட்டணி கட்சிகள். ஒரு தொகுதியில கூட சின்ன பையன் ஜெயிக்க விடல அப்படின்னு பிரேமலதா விஜயகாந்த் நேற்று செய்தியாளர்களை சந்திக்கும் போது தெரிவிச்சாங்க.
ஒரு ஒரு இளம் வேட்பாளரை கூட ஜெயிக்க விடுறதுக்கு உங்களுக்கு மனசு இல்லையா அப்படின்ட்டு ரொம்ப கோவமா கேக்குறாங்க. கவனிச்சிங்களா அதை?
அதுக்கு இதை பற்றி நான் ஒன்றும் கருத்து கூற விரும்பவில்லை. ஒரு தாயின் ஆதங்கத்தை அவர்கள் தெரிவுபடுத்தியிருக்கிறார். அதுதான் வார்த்தை.
மறு வாக்குப்பதிவுக்கும் அவங்க கேட் மறு எண்ணிக்கைக்கும் அவங்க கேட்டிருக்காங்க.
சார், ஒரு முப்பத்தொன்பது முப்பத்தொன்பது தொகுதியில நீங்க ஜெயிச்சிட்டீங்க, ஓகே. பட் அந்த ஒரு தொகுதி தானே, அதுல ஜெயிக்க விட்டுருந்தா தமிழ்நாடு மக்களே உங்களை பாராட்டி இருப்பாங்களே அப்படின்ட்டு அவங்க.
அது தே தேர்தல் தேர்தல் நடத்துவது தமிழக அரசு அல்ல, ஒன்றிய அரசு, தேர்தல் ஆணையம்.
தேர்தல் மக்கள் ஓட்டு போடுறது.
ஏற்கனவே தேர்தல் ஆணையம் எதுவாக இருந்தாலும் இனி தேர்தல் ஆணையர் தான், அவங்க தான் பொறுப்பு. பார்த்தீங்கன்றால் தேர்தல் நடக்கும்போது தேர்தல் விதிமுறைகள் வந்து யாரும் அமைச்சர்களோ சட்டமன்ற உறுப்பினர்களோ மேயரோ யாருமே அவங்கள் கடமையை ஆற்றக்கூடாது. அத்தனுமே தேர்தல் ஆணையத்தின் கட்டுப்பாட்டில் தான் செல்கிறது. அவர்கள் தான் ஆட்சியை நடத்துகிறார்கள், அவர்கள் தான் தேர்தல் நடத்துகிறார்கள். எதுவாக இருந்தாலும் அவர்கள் தேர்தல் ஆணையத்தை தான் அணுக வேண்டும். அவ்வளோதானமா?
அவ்வளோதானே, சாப்பிட்டாதான் போயிட்டார்.